Iran என்கிற ஒரு தனி நாடு தைரியமாக இஸ்ரேலை பன்னிரண்டு நாட்கள் கடுமையான ஒரு தாக்குதல் நடத்தி யுத்தத்தை செய்திருக்கிறது. இறுதியாக அமெரிக்காவை உள்ள நுழைஞ்சு நாங்க கெஞ்சி கேட்டுக்கிறோம் நிறுத்துங்க என்று சொல்லுகிற அளவுக்கு ஈரானுடைய பலத்தை உலகமே பார்த்துருச்சு. இப்பொழுது Iran ஒரு முக்கியமான அழைப்பை விடுத்திருக்கிறது அரபு நாடுகளுக்கு. என்னன்னா, நாம் இந்த இஸ்ரேலுடைய சியோனிசத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருந்தால் மாத்திரம்தான் எதிர்கொள்ள முடியும். ஏதாவது ஒரு முனைப்பை எடுத்தால் எடுக்க வேண்டியவங்க யாருன்னு சொன்னா Iran மாத்திரம். சவுதி நினைச்சா ஈரானை தாண்டி முனைப்படுக்கலாம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கெல்லாம் தெரியும், Israel திடீரென நேற்றைய தினம் கத்தருடைய தலைநகர் தோஹாவுல Palestine விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர்களை இலக்கு வைத்து ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தது. நேற்று இரண்டு அரபு இஸ்லாமிய நாடுகள் மேல அவங்க தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. ஒன்று கத்தர் மேல, அதற்கு முன்பதாக டியூனிசியாவில் ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலாவினுடைய கப்பல் மேல தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இப்படி ரெண்டு தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இதுவரைக்கும் காசாவினுடைய பிரச்சனை வந்ததுக்கு பிறகு Israel ஆறு அரபு இஸ்லாமிய நாடுகள் மேல தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். Palestine மேல தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வர்றாங்க. பக்கத்து நாடு லெபனான் மேல தாக்குதல் நடத்தி வர்றாங்க. சிரியாவுல சம்பந்தம் இல்லாம தாக்குதல் நடத்தி வர்றாங்க. யமன்ல அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது கத்தர், டியூனிசியா ஆகிய நாடுகள் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த சூழல்ல அரபு நாடுகள் ஒவ்வொன்றும் இதற்கு எதிராக கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. நாங்க ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம் என்று சொல்லி கத்தர் சொல்லி கொண்டிருக்குது. இதை தாண்டி அரபு நாடுகள் எதையும் செய்ய மாட்டாங்க, செய்ய போறதில்லைங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்படியான சூழல்ல ஏதாவது ஒரு முனைப்பை எடுத்தால் எடுக்க வேண்டியவங்க யாருன்னு சொன்னா Iran மாத்திரம். சவுதி நினைச்சா ஈரானை தாண்டி முனைப்படுக்கலாம். ஆனா அவங்க எடுக்கலை, எடுக்க போறதில்லைங்கிறதெல்லாம் நமக்கு தெரிந்த விவகாரம். யமன்ல போய் வேணும்னா தாக்குதல் நடத்துவாங்க, யமன்ல போய் குண்டு போடுவாங்க. ஆனா மற்ற இடங்கள்ல அவங்க இப்படி செய்வாங்களாங்கிற கேள்விகள் இருக்கிற போது இப்பொழுது Iran ஒரு முக்கியமான அழைப்பை விடுத்திருக்கிறது அரபு நாடுகளுக்கு. என்னன்னா, நாம் இந்த இஸ்ரேலுடைய ஜியோனிசத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருந்தால் மாத்திரம்தான் எதிர்கொள்ள முடியும். நமக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, நமக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகளை தனியாக நாம் தீர்த்து கொள்ள முடியும், பேச்சுவார்த்தைகளில் முடித்து கொள்ள முடியும். ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில நம்ம இராணுவ ரீதியாக, நாடுகள் என்கிற ரீதியாக ஒற்றுமைப்பட்டால் மாத்திரம்தான் இஸ்ரேலை நாம் எதிர்கொள்ள முடியும். எனவே நாம் அத்தனை பேரும் ஒற்றுமைப்படுவதற்கான முயற்சிகளில், முனைப்புகளில் ஈடுபட வேண்டும். உங்கள் அத்தனை பேரையும் ஒற்றுமையாக இருந்து இஸ்ரேலை எதிர்கொள்வதற்கு அழைப்பு விடுக்கிறேன் என்று சொல்லி ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர், ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில இன்னைக்கு நம்ம பார்க்க முடிகிறது. உண்மையும் இதுதான், யதார்த்தமும் இதுதான். ஏன்னா Iran என்கிற ஒரு தனி நாடு தைரியமாக இஸ்ரேலை பன்னிரண்டு நாட்கள் கடுமையான ஒரு தாக்குதல் நடத்தி யுத்தத்தை செய்திருக்கிறது. இறுதியாக அமெரிக்காவே உள்ள நுழைஞ்சு நாங்க கெஞ்சி கேட்டுக்கிறோம் நிறுத்துங்க என்று சொல்லுகிற அளவுக்கு ஈரானுடைய பலத்தை உலகமே பார்த்துருச்சு. ஈரானுடைய தாக்குதல்களை உலகமே கண்டுடுச்சு. ஈரானுடைய ஆயுதங்கள் எவ்வளவு தத்ரூபமானது, உச்சமானது என்பதை இஸ்ரேலை கண்டு அதிர்ந்து போயிருச்சுங்கிறதெல்லாம் நம்ம கடந்த பன்னிரெண்டு நாள் வாரில் பார்த்துட்டோம். அதை தாண்டி சிரியாவில் இருக்கக்கூடிய சில ஆயுத குழுக்களை வழிநடத்துவதாக இருக்கலாம், அல்லது ஹெஸ்புல்லாக்களை வழிநடத்துவதாக இருக்கலாம், Palestine விடுதலை அமைப்புக்கு தேவையான ஆயுதங்கள் உதவிகளை செய்வதாக இருக்கலாம், யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திகளுக்கு தேவையான நவீன ரக ஆயுதங்களை கொடுத்ததாக இருக்கலாம், தொழில்நுட்பங்களை கொடுத்ததாக இருக்கலாம். இது எல்லாமே Iran தான் செய்து வருது. Iran மாத்திரமே இவ்வளவு செய்ய முடியும்னா அரபு நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தான்னு சொன்னா உலகத்துல யாருமே அரபு நாடுகளுக்கு மட்டுமல்ல எந்த நாடுகளுக்கும் கை வைக்க முடியாது. குறிப்பாக அமெரிக்காவுடைய பொருளாதாரமே இந்த அரபு நாடுகளில் தான் தங்கி நிற்குது. அரபு நாடுகள் நினைச்சா அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை ஆட்டம் காண வைக்க முடியும். இதுக்குத்தான் Iran அழைப்பு விடுக்கிறார்கள். ஆனால் ஈரானுடைய இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வார்களான நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்கிடுவாங்க, ஓகே வாங்க போவோம் பேசுவோன்ற மாதிரி ஏற்றுக்கிடுவாங்களே தவிர நம்ம ஐநாவில் போய் கோரிக்கை வைப்போம், ஐநாவில் டிஸ்கஷன் பண்ணுவோம், ஐநாவில் கண்டனம் தெரிவிப்போம்ங்கிறதுக்கு அரபு நாடுகள் ஒத்துக்கொண்டாலும் நேரடியாக நம்ம வாங்க ஒரு War பண்ணுவோம் இஸ்ரேலுக்கு எதிராக என்கிற அழைப்புகளை விடுத்தால் கண்டிப்பாக அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள போவதில்லை என்பதும் வெளிப்படையான யதார்த்தமான கள நிலவரமாக இருக்கிறது. ஆனால் Iran எதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம், நாங்கள் உங்களோடு இணைந்து பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை தத்ரூபமாகவும் வெளிப்படையாகவும் சொல்லி இருக்கிறார்கள். உண்மையிலேயே அரபு நாடுகளுக்கு ஒரு பாதுகாப்பான நிலையம் என்னன்னு சொன்னா ஈரானோடு கைகோர்ப்பது மட்டும்தான். அரசியல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக அவங்க ஷியா கொள்கையில் இருக்கிறாங்க, சன்னி முஸ்லீம் கொள்கையில மற்ற அரபு நாடுகள் இருக்கிறது. குரானையும் சுன்னாவையும் பின்பற்றக்கூடிய அந்த தன்மை தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. உண்மையான யதார்த்தமான இஸ்லாமும் அதுதான் என்கிறதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இஸ்லாமியர்கள் என்றால் அல்லாஹ் சொன்னதை கேட்க வேண்டும், அவருடைய தூதர் சொன்னதை கேட்க வேண்டுமே தவிர அதை தாண்டி யார் சொல்வதையும் பின்பற்றுவது இஸ்லாம் ஆகாது. இதுதான் சன்னி முஸ்லிம் குரான் சுன்னாவினுடைய கொள்கை கோட்பாடு. இந்த கோட்பாட்டில் தான் பல அரபு நாடுகள் இருக்கிறார்கள். சுன்னா அடிப்படையில் நம்ம செயல்படணும்னு இதுக்கு நேர் மாற்றமான கொள்கையில தான் Iran இருக்கிறார்கள் என்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதே மாதிரி நேர்மாற்றமான கொள்கையில கம்யூனிசம், கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவோடு இணைந்து பயணிக்க முடிகிறது, அல்லது கம்யூனிச கொள்கையில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற சீனாவோட மற்ற நாடுகளோடு எல்லாம் அரபு நாடுகளுக்கு இணைந்து பயணிக்க முடிகிறது என்றால் ஏன் ஈரானோடு அரசியல் ரீதியாக இணைந்து பயணிக்க முடியாது என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை. எனவே அரசியல் ரீதியாக ஈரானோடு இணைந்து பயணிக்கிற போது நிறைய மாற்றங்களை மத்திய கிழக்கில் உண்டாக்க முடியும், உண்டாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்பாஸ் அராக்சி ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர், ஃபாரின் மினிஸ்டருடைய இந்த அழைப்புக்கு என்ன பதில் சொல்ல போகிறது அரபு நாடுகள் என்கிற கேள்விகளோடு Palestine வெற்றி பெற வேண்டும், Palestine சுதந்திரம் அடைய வேண்டும், Palestine மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய